ஒரு முத்து பதித்தது போலே உங்கள் பட்டு கண்ணன் ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு நழுவிடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பள்ளக்கு ஆவி சுமந்து மெல்ல கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆவி சுமந்து ஒரு கோடி வண்ணம் ஆசை நெஞ்சில் இனி வருவது உண்டு. ஒரு கோடி வண்ணம் ஆசை இனி வருவது உண்டு. அழகு நடையும் அழகு சிலையை அணைக்க வந்தேனே, இதழ் பொழியும் அமுத மழையில் நனைக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? தொட்டாடி தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் இருந்தது என்ன? ஐயோ, தொட்டாடி தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் இருந்தது என்ன? அந்த காதல் நினைவு காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? அந்த காதல் நினைவு காவல் இருக்க கட்டி இழுத்தது என்ன? பனியில் நனையும் அழகின் உடலில் குளிர் இருக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உன்னை தொட்டு கொடுத்திடலாமோ, விட்டு கொடுத்திடலாமோ? முத்தோடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? ஆஹா ஆ முத்தோடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உறவு மதியம் வரை சங்கடி முத்தோடு, ஒரு உறவு மதியம் வரை சங்கடி முத்தோடு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோழி சூடும்போது கைகள் தொட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே என்ன பட்ட கண்ணங்களின் மேலே தொட்டு நழுவிடலாம், நீ விட்டு கொடுத்திடலாமோ?
வணக்கம்மா, நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். வணக்கம். வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
இவளை வச்சு என்னால சமாளிக்க முடியாம மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்கம்மா.
புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கிறது இவ்வளவுதானா?
அதுதாம்மா
வாமா, வணக்கம். என்னம்மா? வணக்கம். வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. ரொம்ப அடக்கொடுக்கமான பிள்ளை. என்னடி பண்ற?
இறங்கிருச்சுமா, அதான் தூக்கி விடுறேன்.
கையை வச்சு தூக்கி விட மாட்டியா?
இல்லம்மா,
சரி இருக்கட்டும். உன்னோட
கைக்கு ஏற்பாடு இல்லையா?
அழகா இருக்கடி, ரொம்ப அடக்கொடுக்கமா இருக்கு.
உங்களோட சேர்ந்துட்டு இல்ல அழகாத்தான்.
இந்த வசனத்தை மாத்த மாட்டேன். சரி இருக்கட்டும். உன்னோட பேர் என்னம்மா? இவ்வளவு அழகான ஒரு பெண்ணுக்கு அழகான பேர் தான் வச்சிருப்பாங்க.
ஆமாங்கம்மா, என் பேர் வந்து குனிஞ்சு குத்தும் குருவம்மா,
சரி, அப்பா பேரு,
நிமிந்து குத்துற நீல மேகம், படுக்க குத்து பார்வதி
அம்மா பேரு, கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா?
இருக்கான்.
அவங்க பேரு?
அண்ணன் பேரு உருட்டு குத்து உலகநாதன், தம்பி பேரு தர குத்து தாண்டவராயன் இருக்காங்கம்மா.
இவங்க எல்லாம் உங்க சொந்தக்காரங்க? அப்படியா?
ஆமா, அவர் மாட்டிக்கிறாம குத்துற மதன், முரட்டு குத்து முருகன், சின்ன குத்து சிவா, குருட்டு குத்து கூலிச்சாமி.
ஏண்டி எல்லாத்துக்கும் பேர் வச்சிருக்கீல்ல, நம்ம ரெண்டு பேரும் உயிர் தோழி தான்.
ஆமா, உயிர் தோழி தாண்டி.
எத்தனை வருஷமா இருக்கிறோம், எனக்கு ஒரு பேர் வைக்க மாட்டியா?
உனக்கு இல்லாத பேராடி யாராருக்கும் பேர் வைக்கிறேன்.
என்ன பேரு? ஆமா, என்ன பேரு?
உனக்கு ஒரு பேர் இருக்கு, நீதான் ராத்திரி குத்து ராதாச்சல்.
வெள்ளக்கமாரு குத்துவேன்.
என்னடி பேரு? உன் பேரை சொல்ல கையை வர தட்டுறாங்களே. சரி இருக்கட்டும், இந்த பேர் எனக்கு பிடிக்கல.
ஏமா
உனக்கு பொருத்தமான பேர் நான் வைக்கிறேன்டி.
என்ன பேரு?
மீனை போன்ற கண்களுடையனால உனக்கு மீனாட்சின்னு வைப்போமா?
மீனாட்சியா? அப்பனா எனக்கு கிளிய காணோம்.
ஏய் சரி, ஓய், உனக்கு இந்த பேர் வேணாம் போ.
இல்லம்மா, ஒரு மீனாட்சி போதும்.
சரி, உனக்கு அபிராமின்னு வைப்போண்டி.
வீணா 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 வீணா
வேண்டாமா? சரி இருக்கட்டும். அப்ப சிவகாமி தான் பொருத்தமான பேரு.
வந்துட்டாலே, பழையபடி சங்கத்துக்கு வந்துட்டாலே.
ஏன் அப்ப வேணாம். சரி, இப்ப ரோஜா வைப்போமாடி.
ரோஜா ரோஜானா பல வண்டுகள் தேனெடுக்க நாக்க தொங்க சரிம்மா சரிம்மா.
உனக்கு பொருத்தமான பேரு, ரொம்ப அழகான பேரு. நம்ம தாண்டி பார்த்து பத்திரமா இருக்கணும். சரி இருக்கட்டும். அதனால நம்ம காவலுக்கு போக போறோம். பெண்கள்லாம் சேர்ந்து கணக்கு காவலுக்கு போக போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் கும்மி அடிச்சு நடுவோமா?
இன்னைக்கு ஒரு ஆச்சரியம் பாத்தீங்களா? இன்னைக்கு பெண்களுக்கு போற, இன்னைக்கு காவலுக்கு போற 3 பேருமே பொம்பளை.
மாட்டுன்னு எங்களுக்கு தெரியும். அப்பயே
சரி இருக்கட்டும். ஆனா ரொம்ப அழகா இருக்கடி. அதுதான் ரொம்ப வந்து முக்கியமான விஷயமே. ரொம்ப அழகா இருக்கு. என் தோழிக்கு நிகரா இருக்க பாரு. இவ என் உயிர் தோழி.
நான் மயில் தோழி.
நீ மதிப்புரிய தோழிடி. அவளுக்கு வந்து சரிசமமா நீ அழகா இருக்கே.
ஆனா இவளையும் நீங்க தோழியா வச்சிருக்கீங்க பாத்தீங்களா?
ஏண்டி?
வச்சுக்க மாட்டாங்களா? எரும மாட்டு முண்டை அங்கிட்டு போய்
சரி, கோவப்படக்கூடாது, இருக்கட்டும். அதனால நம்ம எல்லாம் வந்து விளையாடுவோம். உனக்கு என்ன விளையாட்டு தெரியும்?
எனக்கு ஒரு விளையாட்டு தெரியும்.
என்ன விளையாட்டு?
நம்ம எல்லாரும் பழைய விளையாட்டே விளையாடுறதுக்கு பதிலா ஒரு புது விளையாட்டு விளையாடுவோமே.
என்ன விளையாட்டு?
3 பேரும் பெண்களா தானே சேர்ந்திருக்கோம்.
ஆமா,
3 பேரும் புள்ள பத்து விளையாடுவோமா?
இங்க பாரு.
நான் 12 பிள்ளையோட பக்கமா
ஏய், என்னடி விளையாட்டு? அதெல்லாம் வேண்டாம். உனக்கு ஏதாச்சும் விளையாட்டு தெரியுமாடி?
இவளுக்கு நல்லா விளையாட தெரியும். அன்னைக்கு இருட்டுக்குள்ள கூட்டி போனா
ஏய், ஐயப்பா, நானே ஒரு விளையாட்டு சொல்றேன். நம்ம எல்லாம் கும்மி அடிச்சு விளையாடுவோம். பெண்கள் எல்லாம் சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம், சேராம சேர்ந்திருக்கோம். அதனால உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு.
ஏமா பெண்கள் விளையாண்டா கும்மி, ஆண்கள் விளையாண்டா அது ரம்மி.
உள்ள உள்ள வெளியே வெளியே வெளியே.
சரி இருக்கட்டும், கும்மி அடிச்சு விளையாடுவோமா? தில்லேலேலேலேலோ புள்ளை இறங்குமா, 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 தில்லேலேலேலேலோ புள்ளை இறங்குமா. பார்த்தாலும் பார்த்தனடி புள்ளை இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளை இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தனடி புள்ளை இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளை இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தனடி புள்ளை இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளை இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தனடி புள்ளை இறங்குமா, பார்த்துக்கிட்டே நீ பெண்ணடி புள்ளை இறங்குமா,
பிள்ளை
ஊருக்கு வருமா பிள்ளை இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் பிள்ளை இறங்குமா, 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 வாழை மரத்தடியில் பிள்ளை இறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா, வாழை மரத்தடியில் பிள்ளை இறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா, வாழை மரத்தடியில் பிள்ளை இறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா, வாழை மரத்தடியில் பிள்ளை இறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா. சரி, நன்றி. கைத்தட்டிய உள்ளவங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு நந்தவனத்துக்கு வந்துட்டு பாருங்க. ஆஹா, குயில்கள் கூவுவதும் மயில்கள் ஆடுவதும் மரம் கொத்தி பறவைகள் எல்லாம் ஓசையிடுவதும் இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்று ஓசை.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு எப்ப எப்படி கீழே விழுமுட்டு பயமாவே இருக்கு.
40 ரூம் போட்டிருக்கேன், அப்புறம் என்ன?
உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா?
கொஞ்சம் அடி வாங்கி இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்தை பார்க்கும்போது மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லும் போல இருக்குடி.
அம்மா
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி.
இந்தா வந்துட்டீங்கல்ல, காதலே வேண்டாம் அம்மா.
ஏன் என்னாச்சு? ஏண்டி?
நான் சொல்றேன் கேளு, பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஏய், ஒரு பொம்பளை பிள்ளைனா காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு புருஷனுக்கு உருப்பிட்டா வாழலாம் அதானே? ஏன் கல்யாணம் பண்ண மாட்டியா நீ?
பண்ணக்கூடாதுங்க.
ஏன் கல்யாணம் பண்ண என்ன காரணம்?
கல்யாணம் பண்ணுனா கடைசி வரைக்கும் ஒரே புருஷன்கிட்டே இருக்க சொல்றாங்க.
கவலைப்படாத, உன் நம்பரை மாட்டுத்தாவணி பாத்ரூம்ல எழுதி போடுறேன்.
நானும் எத்தனையோ நம்பர் போன் பண்ணி பார்த்து ஒருத்தருக்கு போக மாட்டேன்.
ஏய், நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி. நான் காதலிக்கிற எப்பேற்பட்டவரை? சாதாரணப்பட்டவரை காதலிச்சா நீ பேசலாம். நான் காதலிக்கிற சாதாரணப்பட்டவரை எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
எவரு ரொம்ப வளர்த்தியோ, எவ்வளவு பெரிய ஆள் நீங்களம்மா?
இல்லடி. சரி இருக்கட்டும்டி. அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
ஏன் வேலை இல்லாம அதை போய் பிடிக்கிறாரு?
அவர் வேலையே அதானடி.
ஓ என்னம்மா
இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் பட்டை போட்டிருப்பாரு.
சரக்கு விலை 300 வந்துருச்சு, பட்டை அடிச்சா என்னம்மா தப்பு? அடிச்சுட்டு போட்டோம்.
நீ எந்த பட்டையை சொல்ற?
நீங்க எந்த பட்டையை சொன்னீங்க?
நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன். நீ என்ன சொல்ற?
நான் ரம்மு சின்ன 18 48 சப்பட்டாக்கிறேன்.
இப்படி பேசுற பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
நான் பத்தினியம்மா, பத்தினி.
ஏய் சரி, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
என்னம்மா எல்லா பேரும் ஒத்த கொட்டை ஒத்த கொட்டை, என்னம்மா
ஏய் ருத்ராட்ச கொட்டடி.
என்னது முத்துராச கொட்டை?
ஏய் ருத்ராட்ச கொட்டை ஒரே ஒரு கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு நீ சொல்லு.
ராதா காலுக்கு கீழே பாம்பாண்டி.
ஏய் யாருன்னு மட்டும் சொல்றீ, சொல்லு.
எனக்கு இது பொட்டாங்கட மாதிரி
ஆமா, நான் சொன்ன அடையாளத்துக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் கிடையாது.
அவர்தான் கையில தோசை கட்டி வச்சிருப்பாரு.
அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகரையே நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன கொலக்கட்டை
ஏய் குலக்கடவுள் முருகரை காதலிச்சிட்டு இருக்கேன்.
கட்டிக்கங்க.
எப்பேற்பட்ட காதலை நான் சொல்றதுக்குள்ள பறவையில வந்துருச்சு.
ஆளோலம்னு சொன்னாப்புல அடிச்சிருவாங்களா? நீங்க அபிநயம் பிடிச்ச அந்த ஆடுற ஆட்டம் இருக்கே.
என்ன சிரிச்சுக்கிட்டு அந்த பக்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? எந்த பொம்பளையா? பொம்பளையா அது? அது பெண். பொம்பளைனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பொம்பளை.
யார் அதுக்கு ஆயிடுச்சு?
அவ கண்ணி கழியாத பெண்ணு.
ஆமாம்மா
அதனால வந்து அவ பெண்ணு நீங்க சொல்ற பொம்பளைன்னு சொல்லக்கூடாது. என்ன வார்த்தை?
கல்யாணம் ஆயிடுச்சு அதுக்கு. உண்மையா இல்லையான்னு சத்தியம் பண்ண சொல்லுங்க.
கல்யாணம் ஆகல. என்ன சத்தியம் பண்றீங்க? சரி விடுடி. வந்து என்ன கல்யாணம் ஆனாலும் ஆகட்டி என்ன?
ஆமாம்மா, இந்த சோல் இங்க வச்சுக்காதீங்க.
என்ன ஆச்சு?
ஆமா ஆடுங்கம்மா.
அவரோட சேர்ந்து ஒரு ஆட்டத்தை போடுங்க.
நீங்க ஆட வேண்டும் என்றால் நாங்க என்ன செய்ய வேண்டும்? நீங்க உத்தரவு கொடுங்கப்பா.
எல்லோரும் அமைதியாக தானே இருக்கிறார்கள். நம்ம எல்லாம் பறவை விரட்டிட்டு சென்று விடுவோமே.
சொல்லுங்க, ஆடுவோமே, ஆடிக்கிட்டே வெட்டுவோமே.
எனக்கு ஆட தெரியாது.
அப்படியா? சரி
நீங்க எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா?
சரிங்கம்மா, ஆடுவோம்.
அப்படியா?
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி.
கூடலூர் குண்டுமல்லி வாட குடிக்க வந்த வள்ளி.
வாச கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூர் குண்டு மல்லி வாட
திருச்சி சேலம் தஞ்சாவூர் நாடி பொள்ளாச்சி போடி சாணி போடி ரோட்டிய போடி வந்தேன் ஊருக்குள்ளே. திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கே சொல்லித்தாடி. திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கே சொல்லித்தாடி. பச்சப்பாரு தீராதடி மச்சாதன்று ஓராதடி. ஏ ஒத்து வச்சே தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம்.
நடைய
ஏய்.
இந்த நடல.
நடைய
உங்களுக்கு பொருத்தமொழி.
ஆலோலம்
ஏய்.
ஏய் அவதாரு, சும்மா இருந்தா ஊமை பக்கத்து வாடா.
என்னடி? போய் 8ஆம் நம்பர் ரூம்ல வெயிட் பண்ணு போ.
என்னடா அரிக்குது?